இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் Disabilty Day बराबर सही बोला ना? நான் வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையில திருப்பு முனையா இருந்திருக்கிறேன். அதுல முக்கியமான ஒரு நபர் வந்து நிதி சுதாச்சந்திரன்.
या
சுதாச்சந்திரனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் காலை கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரினா அப்பா ஓடி வர்றாரு என்கிட்ட ஓடி வந்து அழுதாரு, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு ஆயிடுச்சே, நான் என்ன பண்றது அப்படின்னு.
चलो ना.
அப்பா அப்பாவோட ரெண்டு ஷோல்டரையும் நான் பிடிச்சிட்டு பார்த்தேன், விதி தான் உனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுதாச்சந்திரனுக்கு வந்து வாழ்க்கையில உன் பொண்ணு வந்து திரும்பவும் நடப்பா, டான்ஸ் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயற்கை கால் வைக்கிறதுல இருந்து எல்லா ஐடியாக்களும் நான் தான் கொடுத்தேன். அதற்கப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த கால் அந்த இது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்றதுனால அப்துல் கலாமுக்கு நான் மெசேஜ் வைக்கிறேன். அப்துல் கலாம் எனக்கு போன்ல வராரு. வந்துட்டு இந்த மாதிரி கால் செயற்கை கால் பொறுத்துறது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொல்றாங்க, வெயிட்லெஸ்ஸா நீ எதா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்லியிருந்தேன். அதுவும் சக்சஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இயக்குனர் ஸ்ரீதர் வந்து பேரலிசிஸ் வந்து முடங்கி கிடக்கும் போது எனக்கு போன் வருது. அப்புறம் இயக்குனர் ஸ்ரீதர் கிட்ட குரல் வச்சு நான் அடையாளம் வச்சுட்டு விதினால உனக்கு அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி தேவசேனா கிட்ட பேசி, என்னுடைய நீ வந்து தைரியமா நீ இருக்கணும், அவருக்கு சந்தோஷமா நீ சேவை பண்ணணும், மனம் நொடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு என்னுடைய இதை அவளுக்கு பாஸ் பண்ணி அந்த நபரை தேவசேனாக்கு பாஸ் பண்ணி உன்னுள் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் செயல்பட வச்சிருந்தேன். இப்போ அடுத்தது விக்ரமனுடைய ஒய்ஃப் ஜெயப்பிரியா, அடுத்தது இன்னொன்னு சத்யராஜ், நடிகர் சத்யராஜோட மனைவி மகேஸ்வரி, இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தது நான் டார்கெட் வச்சிருக்கிறேன். அடுத்து பார்ப்போம் சக்சஸ் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். வீடியோ எடுக்கிறதுக்குள்ள இவங்க எத்தனை பேரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கட் கரோ.
करो, मेरे को पता नहीं।
ठीक है, इंडिविजुअल एजुकेशनल प्रोग्राम उस पर बच्चों लोग का आपका बच्चों दिया ना, उनके लिए जाएगा ना, तभी वो बच्चों के बारे में जाने के बाद फाइलिंग में पहले ये वाला इसके बारे में पूरा निकालना, इंटेलेक्चुअल डिसेबिलिटी का मतलब क्या है वो निकालना, वो लिखने का, उसकी टाइटल देने का, फिर इंट्रोडक्शन, उसके बारे में इंट्रोडक्शन का, उसके बाद में डेफिनेशन, वो क्या है, ये क्या है, इसका आईडी का मतलब क्या है, वो डेफिनेशन आ जाएगा। उसके बाद क्लासिफिकेशन, क्लासिफिकेशन में है ना किस किस तरीका आईडी है वो पूरा डिटेल्स आएगा। जैसे माइल्ड, मॉडरेट, प्रोफाउंड।